நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்கு.
என்னடி மலரு, எந்த சோத்தை போட்டு வரேன்னு சொன்னவங்கள ஆளைய காணோம், இம்புட்டு நேரமாச்சு.
ஏ சோத்து முட்டை, ஏண்டி இப்படி பறக்கிற? அதெல்லாம் வரும்போது வருவாங்க, இப்போ நல்லா கொட்டிக்கோ.
இவளுக்கு பொறாம, எங்க நல்லா சாப்பிட்டு வேணும்ண்டு.
ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருங்க.
அட அம்மா வந்தாச்சு வந்தாச்சு.
மலரு இருமா, உனக்கு போய் கொண்டு வரேன். அம்மா எனக்கு பசி இல்லை, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அடியே கொஞ்சமாவது சாப்பிட்டு போயேண்டி. அதான் வேணான்னு சொல்கிறேன் இல்லைம்மா.
அவளுக்கு வேணான்னா எனக்கே கொண்டு வந்து கொடுங்க.
உனக்கு இல்லாததாடி, சாப்பிட்டு வாங்கி கொடி பெரிய பொண்ணு.
ஞம் ஞம் ஞம். அடா அடா அடா, என்ன டேஸ்ட்டு, நாக்கில் ஒட்டிக்கிட்டு போக மாட்டேங்குதே.
அடியே பெரிய பொண்ணு, ஒழுங்காக தின்னுப்புட்டு எந்திரிச்சுக்கோ பார்த்துக்கோ. இல்லைன்னு வச்சுக்கோ, உன் சோத்துல மிளகா பொடி அள்ளி போட்டுருவேன் பார்த்துக்கோ. அப்புறம் நாக்கு வெந்து போச்சேன்னு ஐயோ அம்மான்னு கத்த வேண்டியதையும் பார்த்துக்கோ.
ம், இவளுக்கு என்ன வந்துச்சு?
ஏய் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சாப்பிட்டுப்புட்டு எந்திரிங்கடி. ஏ மலரு, உனக்குன்னே சொல்லிட்டேன், சாப்பிட்டுட்டு கடை வீதிக்கு போகணும். வரமாட்டேன்னு சொன்னேன் உன்னை தொலைச்சி போடுவேன் பார்த்துக்கோ. என்னது கடை வீதிக்கா? என்னடி சுக்கி சொல்கிற? மதனிக்கு வந்தால் என்ன சொல்கிறது? அவ கடக்கா எலிவாள். போயிட்டு செத்த சீக்கிரம் வந்துடுவோம். கடை வீதி போய் ரொம்ப நாளாச்சு. வரமாட்டேன்னு சொன்னா அவ்வளோதான், சொல்லிவிட்டேன் பார்த்துக்கோ. சரி சரி வரேன்.
அப்போ கடை வீதி வேற போகிறோமா?
ஆமாம் ஆமாம், ஒழுங்கா சோத்த தின்னு. அம்மா அம்மா. என்னம்மா மலரு கூப்பிட்டியா? ஆமாம்மா. என்னம்மா சொல்லு. நாங்கள் கடை வீதி வரையும் போயிட்டு வரட்டுமா? இதில் என்ன கேள்வி, போயிட்டு வா. அது வந்துமா மதினி அவதே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காளே, எப்படியும் போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே நீயும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவ. ம் சரிம்மா, வாங்கடி போகலாம்.
ஏய் சிவா, ஆமா இப்போ எதுக்குடா நம்ம இங்க வந்து நிக்கிறோம்?
ம் அதுவா, அது ஒன்றும் இல்லைடா ராம், நாலு மாடை காணான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதைத்தையும் கண்டுபிடிச்சி கொடுக்க வந்திருக்கோம்.
என்னது மாடை காணான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? டேய் என்னடா சொல்ற? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கடை வீதிக்கு எதுக்குடா வந்தோம்?
அதெல்லாம் அப்படித்தான், கொஞ்ச நேரம் நின்று வெயிட் பண்ணி பாரு.
இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இவன் எங்க பார்த்துக்கிட்டு இருக்கான்? ஆட பாவி, இதுதான் அந்த மாடோ?
எஸ்.
இவனுக்கு வேற வேலையே இருக்காதோ? எப்போ பார்த்தாலும் இந்த போலீஸ்காரங்க கூட சுற்றிக்கிட்டு இருக்கியா?
ஒருவேளை உன் ஆள் சைடு கேப்பில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை பார்க்குறானோ என்னவோ.
இவன் செஞ்சாலும் செய்வாண்டி. ஏ பெரிய பொண்ணு, இந்த வளையல் ரொம்ப அழகா இருக்குடி, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ. அச்சச்சோ எனக்கெல்லாம் வேணாம்ப்பா. வேணாண்டி போ.
டேய் சிவா, என்னடா நடக்குது இங்க?
ம் என்ன நடக்குது? அந்த பொண்ணுங்க நடக்கிறாங்க, நீ நிற்கிற, நானும் இருக்கேன், அப்புறம் என்னடா நடக்குது?
மொக்கையா பதில் சொல்லாத.
டேய் ராம், தள்ளி போடா.
ஏ மலரு, நீ இங்கே பார்த்துக்கிட்டு இரு, நாங்கள் அங்கே பார்க்குறோம்.
ஏ என்னைய விட்டுட்டு எங்கடி போகிறீங்க? அம்மா தாயே, உன்னை என்ன பாரிண்டியா விட்டுட்டு போகிறோம்? இங்கே தானே விட்டுட்டு போகிறோம் கடையில். அப்புறம் என்ன, வாயை மூடிக்கிட்டு பாரு. நீ வாடி பெரிய பொண்ணு. ஏ எரும மாடுகளா நில்லுங்கடி.
மலரு தனியாக தான் இருக்கா. இதுதான் நல்ல சான்ஸ். அவகிட்ட போய் பேச்சு கொடுப்போம். டே ராம், நீ இங்கேயே இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
என்னை விட்டுட்டு எங்கடா போற?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஹாய்.
யா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் இவன்?
ஏ மலரு, உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எ என்கிட்டயா?
ஆமாம், என்ன திடீர்னு கடை பக்கம்?
அதை எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்?
நான் பேசிக்கிட்டே இருக்கேன், அவ பாட்டு போய்கிட்டு இருக்கா. இவளை.
ஐயோ இது வேறயா? அந்த ரெண்டு லூசுக பாக்குறதுக்குள்ள போய் சமாளிப்போம். ஹலோ சுக்கி.
என்னடா லூசு பயலே, எப்போ பாரு அந்த போலீஸ்காரங்க கூடயே சுற்றிக்கிட்டு இருப்பியோ? என்னடா நேற்று டோஸ் வாங்கினது பத்தலையோ?
அப்படி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சுக்கி.
ஆ வேற எப்படியா?
ஏ மலரு.
அச்சச்சோ, ரோட்டில் வச்சு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், எனக்கு ஒன்றே போடுவாங்க.
ஏ லூசு, சும்மா கூட படிச்ச பொண்ணாச்சேன்னு பேச வந்தா என்ன ரொம்ப ஓவரா தான் பண்ற? நம்ம என்ன லவ்வா பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஐயையோ, நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் வாரேன்.
மறுபடியும் பாரு. ஏ மலரு.
அட பாவி, அந்த பொண்ணை விட மாட்டான் போலயே. இவன் செருப்படி வாங்குறது இல்லாம நம்மளை வாங்க வச்சிருவான் போல.
டேய் மரமண்ட, என்னடா ஆச்சு உனக்கு? ஊர்க்காரங்க பார்த்தா அவ்வளோதான். ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிரு சொல்லிவிட்டேன். எப்பவும் இல்லாமல் இன்னைக்கு ஏன்டா பின்னாடியே வந்து நின்று தொலைகிற?
அது அது வந்து சுக்கி, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கியா, அதான்.
என்னடி சிரிப்பு?
ஆ சுக்கி, நீ அப்படி வாயே, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நீ கூப்பிட்டோன்னே வர்றதுக்கு நான் உன் பொண்டாட்டியா?
என்ன சுக்கிமா இப்படியெல்லாம் பேசுற?
ஆமாம், இப்போ ஏன் நீ காரணம் இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க? ஃபஸ்ட்டு தள்ளிப்போ.
ஏ மலரு, நம்ம ஊர்க்கார பொண்ணாச்சே, அதுவும் நம்ம கூட படிச்ச பொண்ணாச்சே, நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு பேச வந்தா ரொம்ப தான் பண்ற.
அது அது வந்து நான்
என்ன வந்து போயின்னுக்கிட்டு? இங்க பாரு மலரு, நான் ஸ்ட்ரைட்டாவே சொல்றேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அச்சோ, என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நான் நான் போகிறேன்.
ஏய் ஏய் ஒரு நிமிஷம் நில்லு, நான் முழுசா என்ன சொல்ல வரேன்னு கேளு. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதான், ஆனா ஜஸ்ட் ஃப்ரெண்டா. ஸ்கூல்ல படிச்சப்ப எப்படியோ அப்படிதான் இப்போவும். என்ன புரியுதா?
இல்லை இல்லை, எங்கள் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சா என்னை திட்டுவாங்க.
ஏ மலரு, ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான். உனக்கு விருப்பம் இருந்தா என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கோ, இல்லைன்னா விடு. நான் உன்னை போஸ்ட் பண்ண மாட்டேன். என்ன சின்ன வயசுல எப்படி பார்த்தனோ அப்படியே இருக்க, இன்னமும் நீ மாறல. அதனால தான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
திரும்ப திரும்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லாதீங்க, யாராவது கேட்டால் தப்பாக நினச்சிருவாங்க.
ஓ, இது வேறயா? ஓகே ஃப்ரெண்ட், நீங்க எப்படி என்னை ஃப்ரெண்டா அக்செப்ட் பண்ணிக்கிறவீங்களா?
இல்லை அதுக்கும் நான் வெயிட் பண்ணணுமா?
அது அது வந்து
சரி சரி, ஓகே ஓகே. நீ இப்போவே சொல்லணுன்ற அவசியம்லாம் இல்லை மலரு. பொறுமையாக யோசிச்சு சொன்னால் போதும். இப்போதைக்கு இவகிட்ட ஃப்ரெண்டாக தான் பேச முடியும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம். என்ன மலரு, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்ல மாட்ற?
அது அது வந்து
ஏ மலரு, இங்கே வாடி. போ போ, உன் ஃப்ரெண்டு கூப்பிட்றா. ஆனால் நான் சொன்னதை மறந்துடாத. இப்போவும் நீ ரொம்ப அழகா இருக்க.
நல்ல வேளை போயிட்டான். பொடி லூசு முட்டைக்கண்ணி.
டேய் எருமை மாடு,
பொடி சோடா புட்டி.
இவனுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சி போச்சு? அவனா வந்தான் பேசுனா ஓடிட்டான். லூசு லூசு.
டேய் சிவா, என்னடா சொன்ன?
ம், என் மனசுல உள்ளதெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டேன்.
அட பாவி, இப்போ கன்ஃபார்மா அடிதானா?
ஆமா ஆமா, நீ வேணா தப்பிச்சு ஓடிரு.
பின்ன உன் கூட சேர்ந்து யார் அடி வாங்குவா?
இவளுக்கு என்னாச்சு?
பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு நிக்கிறா.
ஏ மலரு, அடியே.
என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கா?
ஆட பாவமே, இது வேறயா?
அடியே என்னடி சிவாவை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஏய் லூசு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களால் தான் இங்கே நிற்கிறேன். வாங்கடி வீட்டுக்கு போகலாம். அம்மா மேடம், அதை நாங்கள் சொல்லணும். நட. இவளுக்கு என்னடி ஆச்சு?
டேய் மச்சான், என்னடா சொன்ன அவகிட்ட? உன்னை இப்படி லுக்கு விட்டுட்டு போறா?
அதான் சொன்னனே, என் மனசுல உள்ளதெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டேன்.
அப்படி என்னதான் சொன்ன? ஒரு நாள் பேசுனதுல அவ இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி என்னடா சொன்ன?
டேய் ராம், நீ வந்து சின்ன பையன், உனக்கெல்லாம் அது சொன்னா புரியாது. வா, உனக்கு குச்சி மிட்டாய் வாங்கி தரேன், சாப்பிட்டுக்கிட்டே போகலாம்.
டேய் ஒழுங்கா சொல்லிரு, இல்லைன்னு வச்சுக்கோ அவ வீட்டில் போய் போட்டு கொடுத்துருவேன்.
இல்லைனா?
அப்புறம் எப்பவும் அவகிட்ட நீ பேசக்கூட முடியாது, பார்த்துக்கோ.
டேய் லூசு, அவ என் ஃப்ரெண்டு தான் சொன்னேன்டா, வேற ஒன்றும் சொல்லலை. ஜஸ்ட் ஃப்ரெண்டாக பழகலாமேன்னு தான் சொன்னேன்.
ஓ, இவ்வளோதானா? இதுக்கு தான் அந்த மேடம் உன்னை இவ்வளோ லுக்கு விட்டுட்டு போனாலோ? நான் கூட லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டியோ என்னமோ நினச்சேன்.
எடுத்தோடனே உன்ன மாதிரி அவகிட்ட லவ்வை சொல்ல சொல்கிறியா? அதுக்கெல்லாம் டைம் இருக்குது. ஃபர்ஸ்ட் அவ என்கிட்ட நல்லா பேசணும், அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம்.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி வா, நம்ம போகலாம். வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆ ஆமாம் ஆமாம், எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது, போகணும். ஸ்டேஷன் வேற போகணும். வா போகலாம். ஏ மலரு, எழுந்துருடி.
ம் ம்
என்னடி தூக்கம்? மாமே வந்திருக்கேல, எந்திரிடி.
அட நீங்களா? அச்சச்சோ, வீடு வரைக்கும் வந்துட்டீங்களா? அம்மா வேற கீழே படுத்திருக்காங்க, யாராவது பாத்திர போகிறாங்க, போங்க.
ஏ என்னடி சும்மா துரத்திக்கிட்டே இருக்க? நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன சொன்னீங்க?
என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கவே மாட்டியா?
அது அது வந்து அதை கேட்குறதுக்கு நேரங்காலமே இல்லையோ? இப்படி தான் அர்த்த ஜாமத்தில் வந்து கேட்பீங்களா? அச்சோ, எந்திரிச்சு போங்க. அம்மா முழிச்சு பார்த்தா அவ்வளவுதான்.
எந்திரிச்சு போங்க, எந்திரிச்சு போங்க. என்னாச்சு இவளுக்கு புலம்புற மாதிரி இருக்கு? எங்கள் அம்மா வேற இருக்காக. மலரு, மலரு. ஆ என்னம்மா, என்னடி ஆச்சு? தூக்கத்தில் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க. நானா? பின்ன நானா? இதுக்குத்தான் சொல்கிறது, வயசு பொண்ணு காட்டு பக்கம்லாம் போகாதேன்னு. சொன்னா கேட்கவா செய்கிற? எப்போ பாரு சுற்றிக்கிட்டே திரியிற. அச்சோ அப்படிலாம் இல்லைம்மா. சரி சரி, எதையும் நினைக்காம படுத்து தூங்கு. ம் சரி. நம்மளை தூங்க சொல்லிட்டு அம்மா எங்கே போகிறாங்க? அடியே நீ இன்னும் தூங்கலை? தூக்கம் வரலம்மா. கனவா? கனவுல கூட சும்மா விட மாட்டேங்கிறானே, கேட்டதையே கேட்டுக்கிட்டு இருக்கான். நான் என்னத்தை பண்ணட்டும்? சிவாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், ஆனால் அது சின்ன வயசுல தான், இப்போ இல்லையே. அடியே மலரு, இப்போ தூங்குறியா என்ன? ஆ சரிம்மா சரிம்மா. பகலாச்சுன்னா காடு கரையெல்லாம் சுற்ற வேண்டியது, நைட் ஆச்சுன்னா இப்படி புலம்ப வேண்டியது. இவ தூங்காம தூங்குறவங்க தூக்கத்தை எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கா. அம்மா தூங்கிட்டாங்களா? இல்லடி, முழிச்சுதான் இருக்கேன், தூங்கு. இல்லை பிச்சு போடுவேன் பிச்சு. ஆ சரி சரிம்மா. காலையில் சீக்கிரமாக வேற எந்திரிக்கணும், ஒழுங்கா தூங்கு. ம் சரிம்மா.